அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த தேவதையோட பெயரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தேவையான பணம் 30 நிமிடத்துல உங்களுக்கு கிடைக்கும். பல லட்சம் பேரோட வாழ்க்கையை மாத்துச்சு. அதை விட என்னன்னா, இந்த தேவதை யாரு, இவங்களை பத்தி முழு டீட்டெயில்ஸ் கொடுக்குற. அதே போல அமேசான்ல நான் ஒரு லிங்க் ஒன்று சொல்றேன். அந்த லிங்க்ல போய் நீங்க கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் படிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு. அதை விட என்னன்னா, நானும் இதை முயற்சி பண்ணி எனக்குமே நல்ல டிஃபரன்ஸ் காட்டிருக்கு. அதனால இதை இந்த வீடியோ பகுதியை கொடுக்குறேன். இதை பார்த்துட்டு கடந்து போற ஒரு விஷயமா எடுக்க வேண்டாம், நான் முழு விவரங்கள் கொடுக்குறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது யாரை பத்தி அப்படின்னா, Nitika தேவி பத்தி நம்ம கேட்க போறோம். Nitika தேவி வந்து பாத்தீங்கன்னா கோல்டன் ஸ்பிரிட் Nitika அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பழங்காலத்துல, அதாவது வந்து சீக்ரெட் சொசைட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இவங்க வந்து ஒரு தனி குரூப்பா இருப்பாங்க. இந்த தனி குரூப் உள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பழமையான ஒரு கடவுளை வந்து வணங்குவாங்க. இதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சு வச்சுதான் வழிபாடு பண்ணுவாங்களே. ஏன்னா இப்ப நம்ம எல்லாருமே இலுமினாட்டி கேள்விப்பட்டிருக்கலையே, அவங்களும் இந்த மாதிரி வழிபாடு பண்றவங்கள ஒருத்தவங்களா தான் இருப்பாங்களே. இவங்கள தான் சீக்ரெட் சொசைட்டின்னுவாங்க. இப்படி வழிபாடு பண்றவங்களோட தெய்வங்கள்ல இந்த Nitika தேவியும் ஒருத்தங்க. இவங்களை பத்தி முதல் முதல்ல யார் வெளியிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போலியன்ஸ் ஆஃப் டைனா அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா நெக்டிமேரான் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து 12 மணி நேரம் ஆவிகளை பத்தி பதிவு செஞ்சிருக்காரு. அதுல ஒருத்தங்களா இந்த Nitika தேவி பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தேவதை எதுக்கு நம்ம வழிபாடு பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு பண வரவுக்கும் பகைமை இல்லாமல் நம்ம செல்வ வளத்தோட வாழ்றதுக்கும், செல்வம் நம்ம ஆசைப்படக்கூடிய பணம் எவ்வளவு இருந்தாலுமே அதை அடையிறதுக்கும், இது எப்படி அடைவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தேவதையோட சக்தி நம்ம ஆழ்மனதோட சக்தியோட ஒன்றா கலந்து நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி வேலை செய்யுமோ அது போல உங்களுக்கு வேலை செய்யும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Nitika தேவி, அதை நிடிகா Nitika எப்படின்னு சொல்லலாம். இந்த Nitika தேவி வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தின் அதிபதியா நம்மளோட ஆழ்மனதன் சக்தியை பயன்படுத்தி நமக்கு கிடைக்க ஆரம்பிப்பாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு புத்தகம் ஒண்ணு வெளியாச்சு. இது ரீசெண்ட் சொல்ல முடியாது, இது பல வருஷங்களாச்சு. இந்த புத்தகத்தோட பேர் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மேஜிக்கல் கேஷ் புக் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து நமக்கு அமேசான்ல கூட கிடைக்குது. இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த Nitika தேவியை எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயம், அதாவது பணங்கள், நமக்கு தேவையான பணத்தை எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. முழு நம்பிக்கையோட பண்ண அத்தனை பேருக்குமே இது பலன் கொடுத்துருக்கு. இதுல ரெண்டு முறை இருக்கு, ரெண்டுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதாவது முதல்ல உங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டீங்கன்னா Nitika சிம்பிள் காயின். இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது. இந்த Nitika சிம்பிள் காயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லோகோமா இருக்கும், நான் உங்களுக்கு பிக்சர்ல காமிக்கிறேன். இந்த காயின் வந்து பாத்தீங்கன்னா உங்க கூட வச்சுட்டு நீங்க வழிபாடை மேற்கொள்ளலாம். இதை நீங்க மேற்கொள்ளும் போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது, எனக்கு இந்த காயின் இல்லைங்க அப்படின்னா இதே படத்தை நீங்க வரைஞ்சும் பயன்படுத்தலாம். வரைஞ்சு பயன்படுத்தினாலும் உங்களுக்கு இதற்கான பலன் இருக்கு. பட் காயினா வச்சுக்கிட்டா உங்க கூட எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறனால வந்து பாத்தீங்கன்னா அது நீங்க பார்க்குற எல்லா நேரமும் உங்க கூட இருக்கும்போது செல்வ வளம் உங்களுக்கு வந்துட்டே இருக்குமே. ஏன்னா இது நம்ம ஆழ்மனதோட சக்தியோட தான் நடக்குன்னு சொன்னேன். நம்ம மன நம்பிக்கை அதிகப்படுத்துறதுக்கு தான் இது பயன்படும். அதனால தான் இந்த Nitika சிம்பிள் காயினை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாங்கியே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு பண தேவை நிறைய இருக்குன்னா முதல்ல இந்த காயினை வாங்கி வைக்கிறது 100% உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குமே. ரெண்டாவது, எனக்கு வந்து இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஒரு 6லேருந்து 9 மணிக்குள்ள இது நீங்கள் பண்ணலாம். அல்லது காலை 6 மணிக்கும் மற்றும் இரவு 9 மணிக்கும் நம்ம பண்ணலாம். இந்த ரெண்டு நேரமும் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு பெட்டராக உங்களுக்கு இருக்குமே. எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். முதல்ல காயின் இல்லாதவங்க என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு கிரே கலர் பென் எடுத்துக்கோங்க. அந்த கிரே கலர் பென்னில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Nitika தேவியோட சிம்பிளை வந்து பொறுமையாக அப்படியே வரைஞ்சிட்டு நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். இதுக்கு ரெண்டு வகை இருக்கு மந்திரத்தில். முதல்ல மந்திரத்தை சொல்றேன். நமோ Nitika தேவி, செல்வத்தின் சக்தியே, என் வாழ்க்கையில் வளத்தையும் வசதியும் நல்கு. இன்று முதல் என் வாழ்க்கை மாற்ற பெறட்டும். உன் ஆசியால் பணவரவுகள் பெருகட்டும். நமோ Nitika, நமோ Nitika, நமோ Nitika. இதை வந்து Nitika நிட்டிகா எப்படின்னா நம்ம சொல்லிக்கலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி நீங்க 11 முறை இந்த மந்திரம் சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா அதை மடிச்சு உங்க கூட வச்சுக்கோங்க. இதே எங்கிட்ட பேப்பர் இல்லைன்னா அந்த காயினை பார்த்துட்டே நீங்க சொல்லணும். Nitika தேவியோட அருள் நமக்கு கிடைக்கும். எனக்கு இந்த மந்திரத்தை சொல்றதை விட சுலபமான முறை ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. Nitika தேவியோட பேரு சொன்னாவே போதும். Nitika Nitika நித்திகான்ட்டு 11 முறை சொன்னாலும் அதற்கான பலன் கிடைக்கும். ஆனா பலன் வந்து மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு 100 மடங்குன்னா அவங்களோட பெயரை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு 50 மடங்கு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால மந்திரம் சொல்றதா பெஸ்ட். இதை காலையிலையும் இரவும், இரவு காலையில் 6 மணிக்கும் நைட் 9 மணிக்கும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அதே போல் சொல்லக்கூடிய இடங்களும் நீட்டாக இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு தியான முறையும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சுத்தமான ஒரு இடத்த தேர்வு பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு அறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சிருங்க. அதன் பிறகு அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்துட்டு நல்லா மூச்சு ஆழமா இழுத்து விடுங்க. இது நம்மளோட மனதை அமைதிப்படுத்த ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நித்திகாவோட அந்த சிம்பிள் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த சிம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காகிதத்தில் வரைஞ்சிட்டு உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கணும். முன்னாடி வச்சுட்டு நீங்கள் அந்த சிம்பிளையே பார்த்துட்டு இருக்கணும். அதன் பிறகு கண்களை மூடிக்கிட்டு உங்களோட மனதில் அந்த சிம்பிளை கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் Nitika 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 அப்படின்னு திரும்ப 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 ஒரு 10 நிமிடங்கள் சொன்னோம். 10 நிமிடத்துக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நன்றி Nitika தேவி, என்னோட வாழ்க்கையில செல்வம் செழிக்கிறதுக்கும் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப தேவை, அதற்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லுங்க. அதே போல இந்த மந்திரத்தை வந்து 21 நாட்கள் நம்ம சொல்லும் போது நமக்கு ஆசைப்படக்கூடிய பெரிய அமௌண்ட்னா கூட நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இது 21 நாள் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து மாசத்துக்கு என்னோட சம்பளம் வந்து ஒரு 50,000 தான் வருதுன்னா 1 லட்சங்கிறது எனக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் தான். அப்போ நான் என்ன பண்ணணும், எனக்கு 1 லட்ச ரூபாய் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தியான முறையும் பண்ணலாம், அல்லது அந்த மந்திரத்தை நேரடியாக சொல்லலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இது ரெண்டுமே நீங்கள் ஒன்றா கலந்து பண்ணீங்கன்னா பலன் ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்குமே. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Nitika நித்திகாவோட உருவப்படம் இருக்குது, நான் அதை பிக்சரில் போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அவங்கள வந்து வணங்கிட்டு வந்தாலும் நல்லது உங்களுக்கு நடக்கும். வெறும் 21 நாள் மட்டும் பண்ணி பாருங்க. இதில் மிகப்பெரிய அளவு மாற்றங்களே உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல உங்களோட நம்பிக்கை தான். நீங்க பண்ணக்கூடிய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட மன ஒரு நிலையோட பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். எக்ஸ்ட்ரீம் கான்ஃபிடென்ட்டோட பண்றவங்களுக்கு வந்து பண்ணி முடிச்ச 30 நிமிடத்துல, அதாவது ஹாஃப் அன் ஹவருக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். இன்கேஸ் நீங்க கேட்கக்கூடிய பணம் வந்து பாத்தீங்கன்னா உங்க மனதுக்கே வந்து எனக்கு இப்போதைக்கு அதுக்கான எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அப்படி சோர்ஸ் இல்லாதப்ப டைம் உங்களுக்கு கொஞ்சம் எடுக்க ஆரம்பிக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த Nitika தேவியை நம்மளோட மனதோட ஆழ் மனதோட சக்தியை அதிகப்படுத்தி அதன் மூலமாக நம்ம கேட்கக்கூடிய ஒன்றை நமக்கு கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதன் காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மனதின் சக்தியை எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கும். மறந்துடாதீங்க, த மேஜிக்கல் கேஷ் புக் அப்படின்னு சொல்லி ஒரு புக் ஒன்று இருக்குது, அமேசான்லேயே கிடைக்குது. முடிந்தால் அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி படித்து பாருங்க. ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்குது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் எப்படிலாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தெய்வங்களை நம்ம வணங்கும் போது எப்படி வணங்கணும், எந்த விதத்தில் வணங்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இதை நாங்கள் வாங்கும்போது ரொம்ப என்னடா கிட்டத்தட்ட ஒரு புத்தகத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணுமா அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க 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 நமக்கு நிறைய ஒரு நம்பிக்கை கொடுக்குது, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கான்ஃபிடென்ட்டுமே கொடுக்குது. நீங்கள் வந்து அமேசான்லேயே தேடி பாருங்க. நான் கொடுத்தா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபர் லிங்க் அப்படின்னு போயிடும். ஆனால் டேரெக்டாக நீங்கள் வந்து அமேசான்லேயே தேடி பாருங்க. அமேசான்லேருந்து எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நிச்சயமா இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நம்பிக்கையோட பண்ணுற எல்லாத்துக்குமே நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். நன்றி, வணக்கம்.